Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் மகாநதி சீரியல் எப்பயும் விட இப்போ அல்டிமேட்டாக போயிட்டுருக்கு. சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. பாரி சார் இன்னைக்கு எபிசோடை பற்றின ஒரு சின்ன விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். தேவதாசும் நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் மொட்டை மாடி தானடி அப்படின்னு சொல்லி ஒரு கேப்ஷனை கொடுத்து நம்ம காவேரி வந்து உட்காந்து அந்த அப்பளம் காய வச்சுட்ருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல நம்மளோட விஜய் வந்து நின்றுட்டு பேசிகிட்டு இருப்பார் இல்லையா. அப்பளத்தை காய வைக்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் இங்கே மண்டை காஞ்சிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் எப்படி சார் இப்படிலாம் யோசிக்கிறீங்க வித்தியாச வித்தியாசமாக. அதுலேயும் பாருங்களேன், தேவதாசும் நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் மொட்டை மாடி தானடி அப்படின்ட்டு பயங்கரமாக இருக்குது உங்களோட அந்த டைலாக் டெலிவரி எல்லாம். வித்தியாசமாக யோசிக்கிறீங்க. அதுலேயும் யூனிக்காக ஒரு சில டைலாக்ஸ் எல்லாம் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம விஜய் அந்த ஹவுஸ் ஓனரோட காம்போவில் இருந்த எல்லா டைலாக்ஸுமே அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்பவே ஃபன்னாகவும் இருந்துச்சு. ஃபன் ப்ளஸ் அந்த கா லவ்வையும் எமோஷ்னலையும் வெளியில் கொண்டு வர மாதிரி இருந்தது விஜய் விஜயோடது. அதுலேயும் அந்த நீங்கள் ரெண்டு லவ் ஃபெயிலியர் அப்படின்னு விஜயை பார்த்து சொன்ன உடனே லவ் காதல் தோல்வியெல்லாம் கிடையாது, நீங்கள் என்ன சின்னதாக ஒரு ஊடல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது புதுசாக ஓட்டி விட்டுறாதீங்கன்ற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லா டைலாக்ஸும் அவ்வளோ அருமையாக எழுதியிருந்தாங்க. உண்மையிலேயே நம்ம பார்த்து ரசிக்கிறவங்களுக்கும் எப்படி சொல்கிறது, இந்த காட்சி இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கிளியராக அவ்வளோ சூப்பராக தெளிவாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, ஃபன்னாகவும் இருந்துச்சு. பாட்டியோட கேரக்டரும் அல்டிமேட்டாக இருக்குது. அதுலேயும் இப்போ பாட்டி வந்து காவேரிக்கும் விஜய்க்கும் ஹெல்ப் பண்ணுற அந்த ட்ராக்லாம் சூப்பரோ சூப்பர். என்னென்னா மாமியார் தான் கொஞ்சம் கோவத்தில் என்ன வார்த்தைகள் விடுறோம் அப்படின்னு தெரியாமல் வார்த்தைகள்லாம் விட்டுட்டு இருக்காங்க. கோவம் வந்தால் அப்படி தான் இல்லை, என்ன வார்த்தை பேசுகிறோன்னே தெரியாமல் பேசுவாங்க. ஆனால் இங்கே விஜய் எதையுமே கண்டுக்கிற மாதிரி தெரியல, என் பொண்டாட்டி முக்கியம்ப்பா அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்காரு. நல்லா இருக்குது. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.